Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி திருக்கார்த்திகை ஸ்பெஷல் பனை ஓலை கொழுக்கட்டை. இனிப்பும் செய்திருக்கேன், காரமும் செய்திருக்கேன். இனிப்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக பனை ஓலை வாசனையோட நல்ல பஞ்சு போல் அல்வா மாதிரியே இருக்குது பாருங்கள். காரமும் நல்லா இருக்குது. நான் இது வரைக்கும் காரம் பனை ஓலையில் செய்ததில்லை. இந்த முறை நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சமாக திண்ணமாக செய்திருக்கணும். பாருங்கள், இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். முதல்ல இனிப்பு செய்ய போகிறேன். ஒரு கப்பு இடியாப்ப மாவு, 3/4 கப்பு வெல்லம், அரை கப்பு துருவன தேங்காய், ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி, 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை வறுத்து அரை மணிக்கூறாக ஊறப்பட்டு வச்சுருக்கேன். நல்லா ஊறினா நல்லா வெந்து வரும். இப்படி பனை ஓலையை எடுத்து வச்சுக்கிடணும். இப்படி நல்லா கட் பண்ணி நல்லா சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கிடணும். ஒரு சைடில் இருக்கட்டு. இப்போ நான் ஒரு கப்பு அரிசி மாவையும் இடியாப்ப மாவு ஒரு பாத்திரத்தில் போடுவேன். அரை கப்பு துருவன தேங்காய், சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி, ஒரு பிஞ்சு உப்பு. நான் 2 டேபிள் ஸ்பூன் ஊறப்பட்ட பாசிப்பருப்பு, வறுத்து ஊறப்பட்ட பாசிப்பருப்பு ஒரு 20 நிமிஷம் போட்டாலே போதும். இப்போ எல்லாமே கலந்து வச்சிடுங்க. கலந்து வச்சுட்டு நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம 3/4 கப்பு பொடிச்ச வெல்லத்தையும் போட்டு 1.25 கப்பு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி வடிகட்டணும். நல்லா கரைஞ்சி வரட்டு. நல்லா கரைஞ்சி கொதித்து வரணும். பாருங்கள், இப்போ அந்த கொதித்ததோடையே நம்ம இந்த கலந்து வச்சுருக்கோம் இல்லையா கொழுக்கட்டை மாவு, அந்த இதில் சேர்த்துடணும். சேர்த்து கலந்து விட்டுடுங்க. பாருங்கள், மீதி இருக்கிறதையும் விட்டுடலாம். நல்லா விட்டு நல்லா கலந்துக்கிடுங்க. அதை எடுத்துக்கிட்டு வேறு கரண்டி வச்சு, அதாவது நம்ம அழுத்தி மசிச்சு விடணும். பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்படின்னு கொஞ்சம் இலக்கமாக இருந்தாலும் இருக்கணும். அப்படின்னா தான் அந்த கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா வெந்து அழகாக மணமாட்டம் இருக்கும். பாருங்கள், இப்போ இதை மூடி வச்சுட்டு நம்ம இப்போ கார கொழுக்கட்டையை பார்த்துருவோம். கடாய் வச்சு காஞ்சதும் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. தேங்காய் எண்ணெய் விடுங்க. தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச எண்ணெய் விட்டுடலாம். அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அதையும் போட்டு ஒரு பெரிய துண்டு இஞ்சியை பொடியை இடித்து போட்டிருக்கேன் நான். அதையும் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ 2 கொத்து கருவேப்பிலையும் பொடியை கட் பண்ணி போட்டுருங்க. பெருங்காயத்தூள், பச்சை மிளகாய் ஒரு 2 பச்சை மிளகாயை பொடியை கட் பண்ணி போட்டுருங்க. உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் போடுங்க. போட்டு இப்போ ஒரு அரை கப்பு துருவுன தேங்காய் அதையும் போட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. நல்லா வாசனையாக இருக்கும் வதக்கி விடுறதுனால. இப்போ இதில் ஒரு 1.25 கப்பு தண்ணி விட்டுருங்க.
தண்ணி விட்டு கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போடுங்க. பார்த்து போடுங்க. உப்பு போட்டுட்டு நல்லா கொதி வரட்டு. கொதி வந்த உடனே நம்ம எடுத்து வச்ச ஒரு கப்பு மாவையும் அதில் போட்டுருவோம். போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கரெக்டான அளவில் இருக்குது. ஒரு கப்புக்கு 1.25 கப்பு தண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு இதையும் மூடி வச்சிடலாம். நம்ம பாருங்கள், நான் முதல்ல போடலை பாசிப்பருப்பு, நல்லா ஊறின பாசிப்பருப்பை எடுத்து நம்ம இப்போ அந்த சூட்டோடையே போட்டுக்கலாம். நீங்கள் தண்ணியில் வேணாலும் போட்டுக்கலாம். இது நல்லா ஊறின பருப்பு தான், அதனால் நம்ம இப்போ போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கலந்துக்கிட்டு இப்போ நம்ம அது இருக்கட்டு. இப்போ இனிப்பு முதல்ல கொழுக்கட்டையை நம்ம பார்ப்போம். இது நல்லா ஆறி இருக்கும் இல்லையா, அதனால் முதல்ல இனிப்பு கொழுக்கட்டையை வைப்போம். பாருங்கள், கையில் தண்ணியை தொட்டுக்கிட்டு உங்களுக்கு இந்த மாவில் கொஞ்சம் நெய் போடணுன்னா போட்டுவிடுங்க. நம்ம தேங்காய் நிறைய போட்டதுனால நெய் வேண்டாம். ஆனால் நெய் போடுறவங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுவிடுங்க, நல்ல வாசனையாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம சுத்தப்படுத்தின இலையை எடுத்து ஓலையை எடுத்து கொஞ்சம் நல்லா நீளமாக கொஞ்சம் நைஸாக வைக்கணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு திங்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்படி வச்சுட்டு கொஞ்சமாக அழுத்தி விட்டுட்டு இப்படி மடித்து விட்டுறணும். மடித்து விட்டால் உங்களுக்கு அழகாக வந்துடும். பாருங்கள், இப்படி அழுத்தி விட்டுட்டு மீதி வெளியே வந்ததை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், எடுத்துருங்க. எடுத்துட்டு அதை இன்னும் அழுத்தி விட்டு விட்ருங்க. இன்னும் ஒரு இலையை, சின்ன இலையை எடுத்து இதில் மூடி வச்சு கயிறை வச்சு கட்டிடுங்க. அதாவது ஓலை நம்ம கிழிச்சி வச்சுருப்போம்ல, அந்த ஓலையை எடுத்து இப்படி கட்டிடுங்க. பாருங்கள், இப்படி கட்டிடுங்க. அதே போல் மாவை எடுத்து வச்சுட்டு அப்படியே அழுத்தி விட்டு இல்லைன்னாக்கி அழகாக வந்துடும். இதில் வந்ததை இப்படி எடுத்துருங்க. அப்படின்னா நல்லா ஷேப்பாக வரும். பாருங்கள் இப்படி இருக்கும். அதே போல் அதை மூடி இதையும் கட்டி எடுத்து வச்சுருங்க. நல்லா கட்டி வச்சுருங்க, வெளியே வராமல் இருக்கணும். நல்லாயிருக்கும். இதே போல் எல்லாமே நம்ம பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ இதை நான் பெரிய குக்கர் இருந்து அதில் தான் இதை அடுக்கி வச்சுருக்கேன். இட்லி குட்டுவத்தில் சரியாக வராது. பெரிய இதில் இட்லி குட்டுவத்தை போட்டு தட்டை போட்டு அதுக்கு மேலே அடுக்கி வச்சுருக்கேன். பாருங்கள், இனிமேல் நம்ம கார கொழுக்கட்டையை பார்த்துருவோம்.
அதை நான் சிம்மில் போட்டிருக்கேன். அடுப்பில் வச்சு தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சிட்டே இருக்கட்டு. இப்போ நம்ம காரத்துக்குள்ளே தான் நல்லா பிசைஞ்சு எடுத்துருவோம். கரெக்டான அளவில் இருக்குது தண்ணி பாருங்கள். இப்போ இதே போல் தான் நம்ம இனிப்புக்கு வச்சோம் இல்லையா, அதே போல் தான் வைங்க. வச்சு இப்படி மூடி விட்டுருங்க. பாருங்கள், இப்படி நல்லா மூடி விட்டு இதையும் கட்டி விட்டுருங்க. இப்படி கட்டி எடுத்து விட்டுருங்க. இப்போ அதில் இதை அடுக்கி வச்சுருங்க. மூடி வச்சுருங்க. மூடி வச்சு நல்லா ஒரு 15 நிமிஷம் நல்லா வேகட்டு. 15 நிமிஷம் கழித்து தான் நல்லா பார்க்கணும். நல்ல வாசனையாட்டும் இருக்குது. கம்ம கம்மன்னு இப்போ அந்த பனை ஓலை வாசனையும் ஏலக்காய் சுக்கோட வாசனையும் நல்லா கம்ம கம்மன்னு இருக்குது. பாருங்கள், எவ்வளோ பஞ்சு போல் இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக ஹல்வா மாதிரி இருக்குது. நல்ல வாசனையாட்டம் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் இந்த திருக்கார்த்திகைக்கு பனை ஓலை கிடச்சோன்னா இதே மாதிரி செய்து பாருங்கள். பாருங்கள், இது காரம். காரமும் அழகாக இருக்குது. எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு பாருங்கள். ஆனால் கொஞ்சம் உடைய ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். கொஞ்சம் உடஞ்ச போல் இருக்குது. அதான் கொஞ்சம் திண்ணமாக வச்சுருக்கணும். நல்லா கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கணும். பாருங்கள், இதோட கொஞ்சம் பெருசாக திண்ணமாக வச்சுருந்தா நல்லா அழகாக உடையாமல் இருக்கும். இது ஓரளவுக்கு வந்துட்டு நான் இது வரைக்கும் வச்சிட்டு இல்லை, அதனால தான் இது அப்படியே இதாயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நைஸாக இருக்கனால எவ்வளோ சாப்பிட்டாலும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். பாருங்கள், அல்வா மாதிரி தான் இருக்குது. இதே மாதிரி இந்த திருக்கார்த்திகைக்கு நீங்களும் செய்து பாருங்கள். பாருங்கள், கார கொழுக்கட்டையும் எவ்வளோ பஞ்சு போல் நல்ல வாசனையாக இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.